வணக்கம்.
அண்ணா வணக்கம்ண்ணா.
வணக்கம். அப்பா இறந்ததுக்கு அப்புறம் தான் ஃபர்ஸ்ட் டைம் வந்திருக்கிறீங்க.
ஆமா, ஃபர்ஸ்ட் டைம் வரோண்ணா.
இன்னைக்கு ஆட்டுக்குட்டிகள் எத்தனை ஆடுகள் கொண்டு வந்தீங்க, எவ்வளவு வித்துருக்கீங்க அப்படிங்கிற மாதிரி?
அண்ணா நம்மள்ட்ட ஒரு 25 கொண்டு வந்தேண்ணா.
நீங்க கொடியாடுகள் ரெண்டு வச்சிருக்கீங்க.
ஆமாண்ணா.
அவர் வாங்கியிருக்காரு இருக்கு. ஆனா நீங்க எந்த ஊர்ல இருந்து வந்திருக்கிறீங்க?
ஆமாண்ணா.
நாங்கள் கோத்தகிரிலேருந்து வந்திருக்கோம்.
கோத்தகிரில இருந்து ஃபர்ஸ்ட் டைம் வந்திருக்கீங்களா? இதுக்கு முன்னாடி வந்திருக்கிறீங்களா?
ஃபர்ஸ்ட் டைம் இல்லை வந்தது இல்லைங்க.
இல்ல வீடியோ பார்த்து வந்திருக்கிறீங்களா?
வீடியோ பார்த்து வந்தோம்.
யூடியூப் சேனல் பார்த்து வந்திருக்கீங்களா?
ஆ
இவர் வீடியோ பார்த்து
ஆமாண்ணா, அப்பா வீடியோ பார்த்து வந்தாருண்ணா.
ஆ இவர் வீடியோ
அப்பா வீடியோ பார்த்து வந்திருக்காரா?
ஆமாண்ணா.
சரி சரி சரி. எத்தனை குட்டி வாங்கியிருக்காருங்க?
அண்ணா 4 குட்டி வாங்கியிருக்காருண்ணா.
நாலுமே என்ன ரக குட்டி வாங்கியிருக்காரு?
அண்ணா கொடியாட்டு குட்டி வாங்கியிருக்காருண்ணா.
கொடியாடு குட்டி. இப்ப நீங்க கையில வச்சிருக்கிறது இப்போ ரெண்டு தான் வச்சிருக்கீங்களா?
ஆமாண்ணா. ஆமாண்ணா.
ரெண்டுங்க எந்த குட்டின்னு காட்ட முடியுங்களா?
அண்ணா 2 உள்ள இருக்குண்ணா. கேட்டுறண்ணா.
கொடியாடு குட்டி வாங்கி. ஆனா வீடியோ நீங்க கொடியாடு மட்டும் வாங்கணும்னே வந்திருக்கிறீங்களா?
கொடியாடு வாங்கணும் வந்து வேற எதுவும் கோத்தகிரிலேருந்து
சரி, வேற எதுவும் வேண்டாம் அப்படிங்கிற மாதிரி. சரி, கோத்தகிரில இருந்து வந்திருக்கிறீங்க. இதுக்கு முன்னாடி ஆடு வளர்த்தன அனுபவம் உங்களுக்கு இருக்கானா?
இருக்கு.
இருக்குங்களா? எப்படி பார்த்து வாங்கணும்னு அப்படின்னு உங்களுக்கு தெரியுமாண்ணா?
அதெல்லாம் எங்கள் மச்சான் சொல்லி கொடுத்து வந்திருக்காரு.
அவரா மச்சான், அவர் எங்க ஊர்ல நான் பாத்துருக்கேன். இது கொடியாடு தானே?
ஆமாண்ணா.
ஓகே. என்ன ரேட்டுக்கு பேசுனாங்க, என்ன ரேட்டுக்கு முடிஞ்சுதுண்ணா?
அண்ணா 15 ரூபா சொன்னா 14 ரூபாய்க்கு ஒரு வீடியோ பார்த்துட்டு வந்தா 14 ரூபாய்க்கு கொடுத்துட்டேண்ணா.
Super super. Video பாட்டு வந்ததுனால சொன்னீங்களா? நம்ம வீடியோ பாட்டு வந்தோம்.
ஆமா.
ஆமாம்.
Okay okay. இது எத்தனை கடை, எத்தனை மூணு குட்டி வாங்கியிருக்காங்க?
ஆ 2 மூணு 2 கிடாய்ண்ணா.
சரி சரிங்க. இது கொடியாடு எவ்வளவு விற்பனை கொண்டு வந்திருக்கீங்க இந்த வாரம்?
அண்ணா ஒரு 10 கொண்டு வந்தேண்ணா.
இது 4 போயிருச்சு, 6 இருக்கு.
4 பேருக்கு இன்னும் ஒரு 6 இருக்குண்ணா. ஆமாண்ணா.
தேவைப்படுறவங்க வாங்கிக்கலாம்.
ஆமா வாங்கிக்கலாம்ண்ணா.
இதுக்கு முன்னாடி நீங்க குன்னத்தூர் வந்து அனுபவம் இருக்கானா? இல்ல யாராச்சும் கூப்பிட்டு கேட்டிருக்கிறீங்களா?
இல்லை, நான் வந்ததில்லை. இன்னைக்கு தான் ஃபர்ஸ்ட் டைம். இன்னைக்கு தான் ஃபர்ஸ்ட் டைம் வந்திருக்கோம்.
இல்ல மச்சாங்கிட்ட கூப்பிட்டு கேட்டிருக்கிறீங்களா? அங்கெல்லாம் எப்படி குட்டிகளை வரும் விசாரிச்சிருப்பீங்களா?
ஆ அவங்க சொன்னங்காட்டிக்கு தான் அவங்களும் ஆடு வாங்கியிருக்காங்க கொடியாடு.
சரிங்கண்ணா.
அவங்ககிட்ட அந்த ஆடு இருக்கிறங்காட்டிக்கு தான் பார்த்துட்டு வாங்கியிருக்கேன்.
அவர் நம்மள்ட்ட வந்து வாங்கிட்டு போயிருக்காருங்கண்ணா.
ஏற்கனவே வாங்கிட்டு போயிருக்காரு.
வாங்கிட்டு போயிருக்காரு. அவர் வந்து வாங்கிட்டு போயிருக்காராம்ண்ணா. அப்பாட்ட வாங்கி.
ரொம்ப நன்றிங்கண்ணா. ரொம்ப நன்றி.
நன்றி.
ஆ சரிங்க.
4 கொடியாடு குட்டிகள் இது விற்பனைக்கு வாங்கியிருக்காங்க. இதுல எத்தனை நாள் குட்டிங்கண்ணா?
அண்ணா இதெல்லாம் 2 மாசத்துக்கு குட்டிண்ணா.
கொஞ்சம் மேய்ச்சலுக்கு வந்துருச்சாண்ணா?
மேய்ச்சல் மேயும்ண்ணா.
மேயும்.
ஆமாண்ணா.
இருந்தாலும் பால் கொடுக்கணுங்களா?
பால் போடணும்ண்ணா.
பால் போடணும். நாலுமே 2 மாசம் குட்டி தான்.
பால் போடணும். 4 2 மாசத்துக்கு குட்டி தானே. ஆமாண்ணா.
ஒரே தாய் குட்டி தான் இருக்குங்களா?
ஒரு தாய் குட்டில ரெண்டு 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 ஒரு தாய் குட்டிண்ணா. ஆமா ஆமா வெவ்வேறு குட்டிண்ணா.
ஒரு செட்டு. இது வந்து வெவ்வேறு குட்டி. ஓகே ஓகே, ரொம்ப நன்றிங்க.
ஆ சரி.
வாங்கியிருக்காங்க.
Welcome to Makkal Vandi YouTube channel.
பேர் அறிமுகப்படுத்திங்க.
வணக்கம்ண்ணா. என் பேர் முனியப்பண்ணா.
சரிங்க.
குட்டிப்புலி பையன்ண்ணா.
குட்டி அவர் பையன்.
அவர பையன்ண்ணா.
நீங்க இனிமேல் சந்தைக்கு நீங்க தான் வருவீங்களா?
அண்ணா இனிமேல் நான் தான் வருவேன்.
சரிங்க.
இனிமேல் என்னை தான் கான்டாக்ட் பண்ணணும்.
உங்களதான் அவருக்கு பதிலாக உங்களை கான்டாக்ட்.
அவருக்கு பதிலாக எங்களை கான்டாக்ட் பண்ணிக்கலாம்.
என்ன ரக குட்டி ஆடு கொண்டு வந்தா எல்லாமே நீங்க வச்சுக்கலாம்.
எல்லாமே நான் கொண்டு வருவேன்.
சரி, ஓகே ஓகே. உங்க நம்பரை டிஸ்பிளேல கொடுக்கலாம்.
என் நம்பர் நான் டிஸ்பிளே கொடுங்க.
உங்க நம்பர் இன்னொரு டைம் சொல்லிருங்க.
90 92 110 728ண்ணா.
90 92 110 728. இந்த நம்பர் கான்டாக்ட் பண்ணலாம்.
கான்டாக்ட் பண்ணலாம்ண்ணா.
இனிமேல் குட்டி இந்த உங்க நம்பரை கான்டாக்ட் பண்ணலாம்.
கான்டாக்ட் பண்ணலாம். இல்லாட்டி அப்பா நம்பரும் கான்டாக்ட் பண்ணலாம்.
அவர் நம்பர் இருக்குதா?
ஆ இருக்குண்ணா, நான் தான் வச்சிருக்கேன் அப்பா நம்பர். ஆமாண்ணா.
உங்க நம்பர் ஏன்னா பழைய வீடியோ ஓடிட்டு இருக்குல்லங்க, அது உங்க கான்டாக்ட் பண்ணுவாங்க.
ஆமாண்ணா, கான்டாக்ட் பண்ணலாம்ண்ணா.
சரி, இன்னைக்கு என்னென்ன குட்டிகள் இருக்குன்னா அப்படியே பார்க்கலாம்.
ஆ பார்க்கலாம்ண்ணா.
ஓகே ஓகே, ரொம்ப நன்றிண்ணா.
ஆ சரி.
இருக்கிறீங்க
அண்ணா நம்மள்ட்ட ஒரு 25 கொண்டு வந்தோண்ணா.
என்ன ரகத்துல ஆட்டுக்குட்டிகள் விற்பனைக்கு வந்துருக்கு?
அண்ணா கொடியாடு சேலம் கருப்பு மயிலம்பாடி கொண்டு வந்தோண்ணா.
அப்படிங்களா?
ஆமாண்ணா.
இப்ப என்னென்ன ஆட்டுக்குட்டிகள் விற்பனைக்கு இருக்குங்க?
அண்ணா கொடியாடு இருக்குது, சேலம் கருப்பு இருக்குண்ணா, மயிலம்பாடி இருக்கு.
அப்படி குட்டிகள் இருந்தா காட்டுறீங்களா?
ஆ கொடியாடு காட்டுறேண்ணா.
ரெண்டு குட்டி கொண்டு வந்திருக்காரு. கடாயா?
இடம் வந்து போட்டு வந்தேன். ஆமா.
சரி, என்ன எத்தனை நாள் குட்டிங்க இது?
அண்ணா அவ்வளோண்ணா, 20 நாள் குட்டிண்ணா.
20 நாள் குட்டி. என்ன ரேட் வருதுங்க?
அவ்வளோ இருக்கு. அண்ணா இது ரெண்டும் பார்த்தீங்கன்னா 5500 ரூபா வருதுண்ணா.
ரெண்டு சேர்ந்து 5500 ரூபாங்களா? இல்லை ஒரு குட்டி 5500?
ரெண்டும் 5500 ரூபாண்ணா. ஒரு குட்டி 5500 தனித்தனியாக வாங்க.
தனித்தனியா வாங்கினா
தனித்தனியாக வாங்கிங்கன்னா 2700 ரூபா வருதுண்ணா.
2700 ரூபா வருது. அது கம்மியாகுங்களா?
ஆமாண்ணா. 2500 ரூபா பண்ணிக்கலாம்ண்ணா.
2500 ரூபா பண்ணிக்கலாம்.
ஆமாண்ணா.
வேற ஏதாவது கொண்டு வந்துருக்கிறீங்களா? எத்தனை நாள் குட்டின்னு சொன்னீங்க?
ஏன்னா 20 நாள் குட்டிண்ணா.
Okay okay, super. அப்படியே வேற குட்டி ஏதாவது காட்டுங்க அப்படின்னா மயிலம்பாடி இருக்கு பாருங்க, அந்த ரேட்டுக்கு நான் பார்க்கலாம்.
ரெண்டு மயிலம்பாடிண்ணா.
செம்பை ஆட்டுக்குட்டி எத்தனை நாள் குட்டிங்க?
ஆமா செம்மை ஆடு குட்டி. இது பார்த்தீங்கன்னா 25 நாள் குட்டிண்ணா.
30 நாள் குட்டி. சூப்பரா இருக்குங்க, அற்புதமா இருக்கு. மூணு குட்டிங்களா இதுங்க?
மூட்டு குட்டி தாண்ணா. இது பார்த்தீங்கன்னா 6 ரூபா வருதுண்ணா.
ஜோடி 3000 ரூபா ரேஞ்சு வருது.
ஆமா ஜோடி. ஆமாண்ணா.
ஒருத்தர் கேட்டிருந்தாங்க, அந்த போயிடுச்சுங்களா?
அது போயிடுச்சுண்ணா. அது போயிடுச்சுண்ணா.
அது போயிடுச்சு. ஃபைனல் என்ன ரேட்டு பண்ணலாங்க?
ஏன்னா 5500 பண்ணலாம்ண்ணா.
500 பண்ணலாம். என்ன ரேட்டு வரைக்கும் கேட்டு நிற்கிறீங்க?
ஆமாண்ணா. அண்ணா 5 ரூபா இல்லை ஏற்றி நிற்கிறாங்கண்ணா.
நீங்க என்ன ரேட் தான் கொடுப்பீங்க?
நான் 5500 பண்ணலாம்ண்ணா.
அது கம்மி யாருக்கு வாய்ப்பு இருக்கா?
ஒரு 200 பார்த்து வீடியோ பார்த்துட்டு வந்தாங்கன்னா 200 ரூபா கம்மியாக கொடுக்கலாம்ண்ணா.
நிறைய பேர்
5300 பண்ணலாம்.
நம்ம வீடியோ பார்த்து உங்களுக்கு காலைல வருது, நிறைய வருது.
ஆ நிறைய வருதுண்ணா. ஆமாண்ணா.
ஓகே, இந்த மாதிரி மயிலம்பாடி ரெகுலரா கிடைக்குமா உங்கள்கிட்ட?
ஆ ரெகுலர் கிடைக்கும்ண்ணா.
உங்கள்கிட்ட ரெகுலரா எந்த மாதிரி ஆட்டுக்குட்டிகளா கிடைக்குங்க?
நம்மள்ட்ட கொடியாறு கிடைக்கும், சேலக்கருப்பு கிடைக்கும், ஆமாம் மயிலம்பாடி கிடைக்கும், நாட்டார் கிடைக்கும், முட்டுக்கடை குட்டி கிடைக்கும், கிடைக்கும்.
அந்த மாதிரி ஆட்டுக்குட்டிகள். ஓகே ஓகே, அந்த மாதிரி குட்டிகளா ஜமுனாபாரி இந்த மாதிரி கிடைக்கிறது அந்த ஐந்து போறது.
ஜாம்லாம் மாதிரி நம்மள்ட்ட கிடைக்காதுண்ணா, கிடைக்காது. அதெல்லாம் ஆகிட்டு இருக்கு போகிறது இல்லைண்ணா.
சேலம் கருப்பு இருக்காங்க, காட்டுங்க.
ஆ இருக்குண்ணா.
சேலம் கருப்பு சேலம் கருப்பாங்க.
ஆமாண்ணா.
எத்தனை நாள் குட்டிங்கண்ணா?
இது போட்டு அவ்வளோதாண்ணா. ஒரு 10 நாள் குட்டி ஒன்று இருக்கு, ஒரு 20 நாள் குட்டி ஒன்று இருக்குண்ணா.
குட்டி போட்டு வந்தீங்கன்னா தொப்புள் கிடையாது வருதுங்க.
ஆமா ஒரு தொப்பு குட்டியா விழுகுதுண்ணா.
இது பிறவையா இருக்குங்க. அது என்ன ரேட்டு வருதுங்க?
ஆமா இது முருகை குட்டி தாண்ணா. இது ரெண்டு 5 ரூபா வருதுண்ணா.
5 ரூபா.
ஆமாண்ணா.
2500 ரூபா. 2000.
ஆ 2500 2500 ரூபாண்ணா. இது 3 ரூபாய், 2 ரூபா வருதுண்ணா. ஆமாண்ணா.
10 நாள் குட்டிக்கு அந்த ரேட்டு வருதுங்க.
ஆமாண்ணா.
அதுக்கு கம்மியா இல்லைங்களா?
எடுத்துக்கலாம்ண்ணா, கம்மியாக வாங்க, அனுசரிச்சு எடுத்துக்கலாம்ண்ணா. நம்ம கம்மி.
என்னங்க இன்னைக்கு ரேட்ல கொஞ்சம் ஜாஸ்தியா இருக்கிற மாதிரி இருக்கு.
ஏன்னா ரேட்டு கூட ஜாஸ்தியான ரேட்டு தானே இருக்குது. ஆமாண்ணா.
இதே கெடா குட்டியெல்லாம் என்ன ரேட்டு வருங்க?
கெட்டா குட்டியா இருந்தால் 3500 ரூபா, 3 ரூபா.
3 ரூபா அந்த மாதிரி வருது.
ஆமாண்ணா.
விற்பனையெல்லாம் எப்படி போயிட்டு இருக்குங்க?
ஆ பரவாயில்ல, விற்பனை பரவாயில்லண்ணா.
எந்த ரேட்ல இருந்து இன்னைக்கு ஸ்டார்ட் ஆகுது மூட்டை குட்டி?
நான் 1300 ரூபாயிலேருந்து 4000 ரூபா இருக்குண்ணா. ஆமாண்ணா.
1300 ரூபா குட்டி இருக்குங்களா?
ஆ இருக்குண்ணா.
பார்த்தீங்கன்னா 1300 ரூபாய் குட்டி இருக்கு அப்படின்னு நம்ம சொல்லியிருக்காரு. சூப்பரா இருக்கு. ஆனா இது எத்தனை நாள் குட்டிங்க? 1000
அவ்வளோதாண்ணா. ஒரு வாரத்துக்கு குட்டி தாண்ணா.
ஒரு வாரத்து குட்டி தான்.
ஆமாண்ணா.
இது ஃபைனலா 1500 ரூபா சொல்லியிருக்கிறீங்க.
இது 1300 ரூபா சொல்லுங்க.
1000 ரூபாய் கேட்பாங்க, கொடுத்துடலாம்.
1000 ரூபாய்க்கு கொடுத்துடலாம்ண்ணா. கொடுத்துடலாம்ண்ணா.
ஓகே, இந்த ஸ்டார்டிங்கே இந்த ரேட்ல தான் இருக்கு.
ஆமாண்ணா.
சரி, கொடியாடு எவ்வளவு கொண்டு வந்தீங்க?
ஏன்னா கொடியாடு 10 கொண்டு வந்தோண்ணா.
எவ்வளவு விற்பனை ஆயிருக்குங்க?
அது ஒரு 7-8 செல்லு சேல்ஸ் ஆயிடுச்சுண்ணா.
எந்த ஊருக்காரங்க வாங்கியிருக்காங்க?
ஏன்னா இந்த ஈரோட்டுக்காரங்க வந்தாங்க, திருப்பூர்காரங்க வந்தாங்க, இந்த கோத்தகிரியிலேருந்து வந்திருந்தாங்க.
சரி சரிங்க. நிக்கிறாரு அவராக தான் இருக்காங்க.
ஆமா, நான் இங்கே தான் வந்திருக்கேன்.
நீங்க தானுங்க. எத்தனை குட்டி வாங்கியிருக்காருங்க?
ஆமாண்ணா, ஒரு தான் வந்திருந்தேன். இவர் ஒரு நாள் வாங்கிட்டு போனாருண்ணா.
நாலு வாங்கியிருக்கேன். பார்க்கலாங்களா அதை?
ஆ, பார்க்கலாம்ண்ணா.
சரி, இதெல்லாம் அப்படியே சொல்லி கொடுத்துருங்க.
ஆ, சரிண்ணா.
இதெல்லாம் கொடியாடு இல்லைங்களா?
இது கொடியாடு தாண்ணா.
இது எத்தனை நாள் குட்டிங்க?
இது போட்டு ஒரு மாதத்து குட்டிண்ணா.
ஒரு மாசம் குட்டி. இது என்ன ரேட்டு வருதுண்ணா?
ஆமா, கிடா குட்டி. அண்ணா 3500 வருதுண்ணா.
3000. மேய்ச்சல் பால் கொடுங்க.
மேய்ச்சல் மேயுமே இருந்தாலும் பால் போடணும்ண்ணா.
எத்தனை நாளைக்கு பால் காட்டலாங்க?
ஆனா இன்னும் ஒரு 20 நாள் பால் போடணும்ண்ணா.
மேய்ச்சல் தரத்துல வேணா என்ன ரேட்டு வருதுண்ணா?
ஆனா குட்டியை போல இருக்குண்ணா.
குட்டியை போல இருக்கு.
ஆமா, 4 ரூபாயில இருக்கு, 5 ரூபாயில இருக்கு.
ஓ, மேய்ச்சல் தரத்துல.
மேய்ச்சல் தரம்ண்ணா.
மேய்ச்சல் தரம்னா எத்தனை மாசம் வருங்க? ஒரு 2 மாசம் குட்டி.
2 மாசத்து குட்டி.
இந்த ஒரு குட்டி தான் கொடியாடு எல்லாமே சரி.
ஆமா, இப்போ இருக்கிறது. அப்புறம் சின்ன குட்டியா தான் இருக்கு.
அது எல்லாமே சின்ன குட்டிங்க.
ஆமா, அவ்வளோ ஒரு 15 நாள் 20 நாள் குட்டி அப்புறம் போனோம்.
இது என்ன ரகம் குட்டினா?
அது மதுரை கிடான்னு சொல்லுவாங்க.
சொல்லுங்க. இது மதுரை கடாய்.
ஆமா,
சூப்பரா இருக்கு. எத்தனை நாள் குட்டினா இது?
இது போட்டு 25 நாள் குட்டிண்ணா.
25 நாள். என்ன ரேட்டு வருதுண்ணா?
அவ்வளோண்ணா, 2500 ரூபா வருதுண்ணா.
நீங்க என்ன ரேட்டு வரைக்கும் எதிர்பார்த்தீங்க?
நான் 2300 ரூபா கொடுக்கலாம்ண்ணா.
2300 ரூபா கொடுக்கறதுக்கு கம்மி ஆகாது.
ஆமாண்ணா, அது கம்மியாக ஆகாதுண்ணா.
வேற ரகக்குட்டி
ஆமா, கம்மியா இருக்குண்ணா.
நீங்க எடுங்க வாங்க.
இதை பார்த்தீங்கன்னா செங்கண்ணி.
செங்கண்ணி சூப்பரா இருக்குண்ணா.
ஆமா.
செங்கண்ணி அப்படியே சூப்பரா இருக்கு.
ம்.
பரவ குட்டிங்களா இருக்கு?
ஆமாண்ணா, இது கெடாயிண்ணா.
கடாய் கடாய்.
கெடாய் தாண்ணா.
இதுங்க இதுங்க கடாய்.
இது கெடாய் தாண்ணா. இது பால் கண்ணி சொல்லுவாங்க.
பால் கனி.
ஆமா.
என்ன ரேட்டு வருதுண்ணா?
ஏன்னா இது ரெண்டும் 6000 ரூபா வந்துடும்.
6000 ரூபா வருது. என்ன ரேட்ல பண்ணலாங்க?
ஆமாண்ணா. நான் 5500 பண்ணலாம்ண்ணா.
எத்தனை நாள் குட்டிங்க?
இது போட்டு ஒரு மாசத்துக்கு குட்டிண்ணா.
இப்ப மேய்ச்சலுக்கு வந்துருக்கானா?
ஆனா மேய்ச்சல் பக்கம் தானா இருந்தாலும் பால் போடணும்ண்ணா.
பால் போடணும். எத்தனை நாள் வரைக்கும் பால் போடுறாங்க?
ஆனா ஒரு 20 நாள் பால் போடணும்ண்ணா இதுக்கெல்லாம்.
20 நாளைக்கு பால் போட மேய்ச்சலுக்கு.
ஆமா, மேய்ச்சல் போயிரும்ண்ணா.
இந்த டைம்ல இப்ப வெயில் சீசன் ஆரம்பிச்சிருக்கு.
ஆமாண்ணா.
இந்த டைம்ல அதிகமா என்ன ரக ஆட்டுக்குட்டிகள் கூட விற்பனைக்கு வருங்க?
அண்ணா கொடியாடு சேலங்கருப்பு அதிகம் வரும்ண்ணா.
கொடியாடு சேலம் கருப்பு. சேலம் கருப்பு போது சின்ன கொடியா கொண்டு வந்துருக்கிறீங்க.
அதிகம். ஆமாண்ணா.
கொஞ்சம் மேய்ச்சல் பக்கத்துல கொண்டு வரலாம்ல.
ஆ, கொண்டு வந்துடலாம்ண்ணா.
அடுத்த வாரம் கொண்டு ஃபோன் பண்ணி எனக்கு கேட்டாரு.
அடுத்த வாரம் கொண்டு வருவோம். ஆ, மேய்ச்சல் பக்கத்தில் கொண்டு வருவோம்ண்ணா.
இது ஃபைனலா என்ன ரேட்டுக்கு முடிக்கலாங்க?
அண்ணா 5500 பண்ணலாம்ண்ணா.
5500 பண்ணலாம். கம்மி ஆகாது.
ஆமாண்ணா, அது கம்மியாக வாங்க, அனுசரிச்சு எடுத்துக்கலாம். ஆனா கேட்டிருக்காங்க 5200 வரைக்கும் கேட்டாங்கண்ணா.
கேட்டிருக்காங்க.
ம்.
300 டிஃபரன்ஸ் இருக்கா?
ஆமாண்ணா,
சரி சரி. அவ்வளோ இருக்குங்களா? என்ன காட்டுறீங்களா?
அவ்வளோ தானே இருக்குது. ம்.
ஆனா நீங்க எந்தெந்த சந்தைகளுக்கு நீங்க போறீங்க, உங்களை கான்டாக்ட் பண்ற ஃபோன் நம்பர் அது கொஞ்சம் டீட்டெயிலாக சொன்னீங்கன்னா நல்லா இருக்கும்.
ஆ, சொல்றேண்ணா. என் ஃபோன் நம்பர் எடுத்தீங்கன்னா 90 92 110 728ங்கண்ணா.
728 இந்த நம்பர் கான்டாக்ட் பண்ணலாம்.
ஆமாண்ணா, கான்டாக்ட் பண்ணலாம்ண்ணா.
நீங்க எந்தெந்த சந்தைகளுக்கு போறீங்க?
நான் திங்கக்கிழமை குன்னத்தூர்ண்ணா, செவ்வாய்க்கிழமை மதுரை பக்கம் வாடிப்பட்டி.
ஓ, மதுரை பக்கம் வாடிப்பட்டி.
புதன்கிழமை லீவு, நான் வீட்டில் இருப்பேன். அப்புறம் வியாழக்கிழமை ஒட்டன்சத்திரம்ண்ணா, திண்டுக்கல் பக்கம் ஒட்டன்சத்திரம்.
சரிங்க.
வெள்ளிக்கிழமை பாளையம்ண்ணா, கரூர் பாளையம்.
கரூர் பாளையம். அப்புறம்
ஞாயிற்றுக்கிழமை இது சனிக்கிழமை இங்க சனிக்கிழமை சந்தை இல்லைன்னா வெள்ளிக்கிழமை ஈவினிங் தான் சந்தை. இங்க முத்தூர்ண்ணா, வெள்ளவேல் பக்கம் முத்தூர். முத்தூர்.
வந்துருவீங்க.
ஆமா, போவேன்.
அங்கேயும் கூட உங்களை பார்க்கலாம். சரி சரி.
அப்புறம் ஞாயிற்றுக்கிழமை இங்க பரமத்தி வேலூர்ண்ணா, நாமக்கல் பரமத்தி வேலூர்.
பரமத்தி வேலூர். இந்த சந்தையெல்லாம் உங்களை பார்க்கலாம்.
பார்க்கலாம்ண்ணா.
அந்த 4 குட்டி காட்டுறேன் நீங்களே.
காட்டலாம்ண்ணா. வாங்க.
4 குட்டி வாங்கியிருக்காரு. வந்து எந்த குட்டி தான் சொல்றாரு. சூப்பரா இருக்கு. பூராமே கொடியாடு. உள்ள 2 குட்டி இருக்கு பாருங்க.
ஆமா, உள்ள ரெண்டு இருக்குண்ணா.
ஓ, சூப்பரா இருக்கா? ஓ, இது ரெண்டு ஒரு தாய் குட்டிங்களா?
ஆமா, அது ரெண்டு ஒரு டைப்ல, இது ரெண்டு ஒரு டைப்ல.
அது ரெண்டு கிடாய், மூணு குட்டிங்க.
அது ரெண்டு மொட்டை குட்டி தானா?
ரெண்டுமே பொட்டை குட்டி.
ஆமா, இது ரெண்டு கேட்டாங்கண்ணா.
இது ரெண்டுமே கிடாய். இது நீங்க வாங்கியிருக்கீங்க.
ஆமா ஆமாண்ணா, அவர் வாங்கிட்டு போயிருக்காருண்ணா.
ரேட்டு பரவாயில்லையாண்ணா? ரேட்டு பரவாயில்ல. இந்த ரேட்டு ஓகே அப்படிங்கிற பாருங்க. இதுக்கு முன்னாடி இவர்கிட்ட குட்டி வாங்கியிருக்கிறீங்களா? வாங்கியிருக்கிறேன். ஓகே ஓகே, ரொம்ப நன்றிண்ணா, ரொம்ப நன்றி. இந்த மாதிரி ஆட்டுக்குட்டிகள் வாங்கினா இவரை ஃபுல்லாவே கொடுக்குறோம். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள வீடியோ இருக்குன்னு நினைக்கிறேன். வாரந்தோறும் திங்கட்கிழமை குன்னத்தூர் சந்தைக்கு வேற எந்தெந்த சந்தை வராங்க வீட்டில் சொல்லியிருக்காரு. நீங்க அவரை கான்டாக்ட் பண்ணுங்க. மீண்டும் இது போல் நல்ல பதில் சந்திப்போம்.